இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. மின் கட்டண உயர்வை திரும்பப் பெறக்கோரி ராமநாதபுரத்தில் அமமுக ஆர்ப்பாட்டம். மின் கட்டண உயர்வை திரும்பப் பெறக்கோரி அமமுக சார்பில் ராமநாதபுரத்தில் பேருந்து பணிமனை முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் முருகன் தலைமை வகித்தார். மாவட்ட அவைத்தலைவர்கள் ராமச்சந்திரன், நாகராஜன் முன்னிலை வகித்தனர். மின் கட்டண உயர்வை தமிழக அரசு திரும்பப் பெற வேண்டும். உணவுப் பொருட்கள் விலை உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா ஆட்சியில் வழங்கிய ரேஷன் பொருட்களை மீண்டும் வினியோகம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். ராமநாதபுரம் ஒன்றிய செயலாளர் முத்தீஸ்வரன், ராமநாதபுரம் கிழக்கு மேற்கு நகர் செயலாளர்கள் இளஞ்செழியன், மாணிக்கவாசகம், மகளிரணி மாவட்ட செயலாளர் சித்திகா, அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சீனிவாசன், ஒன்றிய செயலாளர்கள் மோகனபாலன், பாண்டி கணேசன், தனபாலன், கணேசன், சாமிதுரை, பேரூர் செயலாளர்கள் சுந்தரராஜமூர்த்தி, மணிமொழியன், கருணாகரன், சுதாகர், மகேஷ், ஷாஜகான், சத்தியமூர்த்தி உட்பட பலர் பங்கேற்றனர். வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.